விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது நெடுநாள் ஆசை இன்று நிறைவேறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உங்கள் ஆசை நிறைவேற நீங்கள் பகீரத பிரயத்தனம் செய்ய வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி மற்றும் செயல் வெற்றியை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. நீங்கள் செய்ய விரும்பும் ஒரு முயற்சி முதலில் தேவைதானா என்று இன்று நீங்கள் பார்க்க வேண்டும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் பேச்சாகட்டும் பணமாகட்டும் உங்களுக்கு சில நன்மைகளை செய்யும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இன்று உடனடி பதில் நீங்கள் தராத காரணத்தால் நீங்கள் பெற வேண்டியதை பெற முடியாமல் போகலாம். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு நிச்சயம். என்றோ வந்திருக்க வேண்டிய அந்த உயர்வு காலம் தாழ்த்தி இன்றாவது வந்ததே, மகிழ்ச்சி.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. உச்சக்கட்ட தத்தளிப்பு இன்று தெரிகிறது. எளிதில் எதிலும் முடிவெடுக்க இன்று முடியவில்லை. கவனமுடன் எதை செய்ய வேண்டுமோ அதை பார்த்து செய்ய வேண்டும் என்று. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரய செலவுகள் சற்று அதிகம் என்று காட்டுகிறது. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு மற்றும் ஒரு நல்ல செய்தி வந்து சேருகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு உண்டு. அந்த உழைப்புக்கு உண்டான ஊதியம் உழைப்பை விட, நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கிறது. நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். கடுமையாக உழைத்தீர்கள். உழைப்புக்கேற்ற பலன் பயன் கிடைப்பதாக காட்டவில்லை. கூடுதல் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் ஸ்தானம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் வகையில் அமைந்திருக்கிறது. வேலை இல்லாதோருக்கு வேலை, வேலையில் இருப்போருக்கு பதவி உயர்வு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்து முடித்தீர்கள். முடித்த பிறகு அப்போதுதான் தெரிகிறது ஒரு தவறு. மீண்டும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. கவனம் வேண்டும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நன்மை வீடு தேடி வருகிறது. நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அது அடுத்தவர்களுக்கு திருப்தியை தராது. ஏன், உங்களுக்கே அது திருப்தியை தராது. இந்த நாள் அப்படி கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதிர்பாரா இடத்திலிருந்து நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கா ஒரு பிரச்சனை தோன்றுகிறது. கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினம் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்லத்தக்க வகையில் இருக்கிறது. நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு நல்ல நட்பு, அந்த நட்பில் ஒரு சிறு விரிசல் இன்று ஏற்படலாம். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உண்மையான மனதோடு உதவி செய்யும் ஒரு நண்பனால் இன்று உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத இடத்திலிருந்து ஒரு வீண் பிரச்சனை உங்களை நோக்கி வருகின்றது. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதை செய்வதாக இருந்தாலும் நன்றாக யோசித்து எல்லோருக்கும் தெரியும் வண்ணம் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு கெட்ட பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் உண்டு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் சாதாரணமாக செய்த ஒரு செயல் கூட மிகவும் பெரிய செயல் என்று மற்றவர்களால் பேசப்படுகின்ற நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.